வணக்கங்க. நான் இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான கீரை ரெசிபி தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். உங்களில் எத்தனை பேர் இந்த மாதிரி ஒரு கீரையை நீங்கள் சாப்பிட்ருப்பீங்கன்னு எனக்கு தெரியல.
இது சேமங்கீரை தண்டு வந்து இந்த மாதிரி
இதோட தண்டு வந்து இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் இருக்கும். இலை சேப்ப இலைங்க. இது சேப்பங்கீரை தான். இது நான் ஹில் ஸ்டேஷன்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேன்.
வந்து
இது வந்து நீர்நிலைகள் பக்கத்தில் தாங்க வளர்ந்துருக்கும். ஆறு, குளம், குட்டை இந்த மாதிரி இடங்கள்ல. இங்கேயும் இந்த மாதிரி இருக்குது. ஆனால் தண்டு இந்த மாதிரி வெள்ளையாக தான் இருக்கும். சாப்பிடுவாங்களா அப்படின்னு எனக்கு தெரியாது. இது வந்து புளிச்சக்கீரை. இந்த கீரை எதுக்காகன்னா, இந்த சேப்பக்கீரையை சமைக்கும்போது இந்த கீரையை தான் போட்டு சமைப்பாங்க.
இந்த கீரை சமைக்கும் போது போட்டு தான் சமைப்பாங்க.
இதுவும் நான் அங்கேருந்து தான் எடுத்துகிட்டு வந்தேன். இதோட இலையெல்லாம் பார்த்திங்கனாக்க ஒரு பூ மாதிரி இருக்கும்.
இதெல்லாம் வந்து இந்த மாதிரி இருக்கும்.
இதே எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு எனக்கு தெரியல.
அவங்க ஊர்லேருந்து கொண்டு வரும்போது
பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும்.
கொண்டு வரும்போது செடியில்
சரி வாங்க, இந்த கீரையை எப்படி சமைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம்.
எப்படி சமைக்கிறது சமைக்கிறது
முதல்ல கீரையை க்ளீன் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி தண்டுலேருந்து நாரெல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம்.
இப்படி உடைச்சி
ரொம்ப ஈஸியான வேலை தாங்க இது. க்ளீன் பண்ணி கட் பண்ணுறதும் சரி, சமைக்கிறதும் சரி, ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்படி நல்லா நாரையெல்லாம் உரித்து எடுத்துட்டு கீரையோடு சேர்த்து கட் பண்ணி வச்சுக்கலாம். இன்னொன்று கூட நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் யாராவது இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. சுட சுட சாப்பிட்றத விட இதை நல்லா செஞ்சு வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டோம்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அந்த வாசனை ஒரு வாரம் ஆனாலும் நமக்கு மனசுலேயே இருக்குங்க. அடுத்தது எப்போ சாப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஆவலாக இருக்கும். இப்போ எல்லா கீரையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
வச்சு க்ளீன் பண்ணிக்கிட்டேன்.
இப்போ அலசிட்டு வந்துடலாம். இதை
இப்போ போய் கழுவிட்டு
அலசியாச்சு. இப்போ நம்ம எந்த பாத்திரத்தில் சமைப்போமோ அதில் இந்த கீரைகளை சேர்த்துக்கலாம்.
சேர்த்துக்கணும்.
இப்படி பாத்திரம் நிறையா இருக்கேன்னு நீங்கள் கவலைப்படாதீங்க, வேக வேக சுண்டிடும். இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பில் வச்சிடலாங்க. இப்போ இந்த புளிச்சக்கீரையும் க்ளீன் பண்ணி நம்ம அலசிட்டு வந்துடலாம். பாருங்கள், அலசி தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், மூணையும் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாங்க. இப்போது காரத்துக்காக ஒரு 4 வரமிளகா நான் அதில் சேர்த்துருக்கேன். ஊர் சைடு பார்த்திங்கன்னா இதில் சீனி மிளகான்னு சொல்லுவாங்க, அதை சேர்ப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்கும், காரம் அதிகமாக இருக்கும். இப்போ இங்கே எனக்கு அது கிடைக்காததுனால நான் இந்த மிளகாவே சேர்த்துக்கிட்டேன். இப்போ வறுபட்டுருச்சு. ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பவுடர் பண்ணிக்கலாம். இந்த கேப்பில் பார்த்திங்கன்னா இந்த சேப்பங்கீரை ஓரளவுக்கு நல்லாவே வெந்துருச்சு, முக்கால்வாசி வெந்துருச்சு. இப்போ நம்ம அலசி வச்சுருக்கிற புளிச்சக்கீரையை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 10 பல் பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு 5-6 சேர்த்துக்கலாங்க. பூண்டும் வெங்காயமும் நம்ம எவ்வளோ சேர்க்குறோமோ அந்தளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது, அதனால் ஊற்றிக்கிட்டேன் ஒரு அரை டம்ளருக்கு. இதுக்கு தேவையான அளவு உப்பு, நம்ம வறுத்து வச்சோம் பாருங்கள் அந்த மசாலாவை சேர்த்துக்கலாம் ஒரு ஸ்பூன். சேர்த்து நல்லா கிளறி விட்டு மூடி போட்டு மூடி இருக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம போட்ட மசாலாலேருந்து வாசனை அப்படி வருதுங்க.
அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு
நல்லா வெந்துருச்சு.
மற்ற வச்சு இதை கடைஞ்சிக்கலாம்.
இப்போ நம்ம மற்ற வச்சு இதை கடைஞ்சிக்கலாம்.
உங்களுக்கு
என்னடா மற்ற காட்டிட்டு இப்போ நான் மேஷ் பண்ணிகிட்ருக்கேன்னு பார்க்காதீங்க. மத்துலேயும் கடையில் இந்த மாதிரி மேஷ் பண்ணாலும் ரொம்ப ஈஸியாகவே இருக்குங்க. இது ரொம்ப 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 சும்மா நசுக்குனாலே கடைஞ்ச மாதிரி ஆயிரும். அதுக்காக தான் நான் இதை காட்டுறேன் உங்ககிட்ட.
அடுப்பெல்லாம் நல்லா கொதிச்சுட்டு வந்து எடுத்துக்கோங்க.
அவ்வளோதாங்க, நல்லா கீரையை கடைஞ்சாச்சு.
நல்லா கடைஞ்சிருச்சு.
இந்த டைமில் உப்பு செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா கூட போட்டுக்கலாங்க.
சூப்பராக
இப்போ திரும்ப ஒரு வாணலி வச்சு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
கொஞ்சம் கடுகு,
கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாராவது இந்த கீரையை சாப்பிட்ருக்கீங்களா அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு.
கொஞ்சம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்.
இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவில் இன்னும் கொஞ்சம் எடுத்து தாளிக்கும் போது சேர்த்துக்கலாம்.
அதே மாதிரி சேர்த்துக்கலாம்.
சேர்த்து சும்மா ஒரு கிளறு மட்டும் கிளறிட்டு குழம்போடு சேர்த்துக்கலாம்.
இதில்
அவ்வளோதாங்க. இப்போது கொஞ்சமாக எடுத்து தாளித்த பாத்திரத்தில் ஊற்றி நம்ம மீதி இருக்கிற எண்ணெயெல்லாம் எடுத்து அதோடவே சேர்த்துக்கலாம். இப்போது சேப்பங்கீரை குழம்பு ரெடி ஆயிருச்சு. இது சுட சுட சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டா இன்னமும் ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க.
வச்சு சாப்பிடலாம். மசாலா
உங்களுக்கு இந்த மாதிரி கிடைச்சதுன்னா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இட்லி தோசையில் கூட வச்சு சாப்பிட்லாம், நல்லா தான் இருக்கும்.
கிடச்சதுன்னா இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.
Thank you.